பிள்ளை பெருமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவியின் அதிகார துஷ்பிரயோகத்தை கண்டித்து அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம். திருக்கடையூரில் பிள்ளை பெருமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவியின் அதிகார துஷ்பிரயோகத்தை கண்டித்து அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பிள்ளை பெருமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவியாக தீபா முனுசாமி உள்ளார். இவர் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு திமுகவிற்கு மாறியுள்ளார். இந்நிலையில் பிள்ளை பெருமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவியின் அதிகார துஷ்பிரயோகத்தையும் மற்றும் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து திருக்கடையூர் கடைவீதியில் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செம்பனார் கோவில் தெற்கு ஒன்றிய அதிமுக துணை செயலாளர் குமார் தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் செம்பனார் கோவில் தெற்கு ஒன்றிய செயலாளர் கண்ணன், வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜனார்த்தனம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு பிள்ளை பெருமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். அதிமுகவினரின் போராட்டத்தை ஒட்டி திருக்கடையூர் பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
மாவட்ட பொறுப்பாளர்களை
ஆர்ப்பாட்டம்.
டிபி நல்லூர் ஊராட்சியில் ஏற்பட்ட ஊழலை கேட்டதற்காக டிபி நல்லூர் ஊராட்சியில் டிபி நல்லூர் ஊராட்சியில் ஏற்பட்ட ஊழலை கேட்டதற்காக ஊராட்சி துணைத் தலைவரை
டிபி நல்லூர் ஊராட்சியில் ஏற்பட்ட ஊழலை கேட்டதுக்காக ஊராட்சி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
செம்பனார்கோயில் ஒன்றியத்தை கண்டித்து
செம்பனார்கோயில் ஒன்றியத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம். விசாரணை செய்யாமல் மாவட்ட ஆட்சியர் ஊராட்சி ஊராட்சி துணைத் தலைவரை மாற்றி எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
விசாரணை செய்யாமல் ஊராட்சி துணைத் தலைவரை மாற்றியதற்கு ஆர்ப்பாட்டம்.
விசாரணை செய்யாமல் மாவட்ட
விசாரணை செய்யாமல்
நீங்க தவறா பயன்படுத்திருக்கேன். மூன்று முறை நான் மனு அனுப்பியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இவையாக எல்லாரும் அனுப்பியிருக்கேன். எந்த பதிலும்.